ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சக்தியும் ஒர்க்குக்கு போயிட்டாங்க, அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறமா நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படிங்கிறது தான், அதாவது என்னென்ன நடந்துகிட்ருக்கு இப்போ நம்ம வீட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக சக்தி வந்து என்ன ஒர்க் செய்கிறாங்க, என்ன ஒர்க்குக்கு போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, ஆடு வந்து வெளியில் கொண்டு போய் காட்டில் கட்டுறதுக்கே வழி இல்லாமல் இப்படியே தான். அந்த ஈவினிங் டைமில் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வந்து மேய்க்கிறதுக்கு கொண்டு போகிறத தவிர மற்ற டைமில் ஃபுல்லாக இப்படி கட்டுத்தரையிலேயே ஈரத்துக்குள்ளேயே தான் இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் வருது. எப்படி படுத்துட்டு கிடக்குது பாருங்க. எல்லோரும் காலையிலையும் மேய்ப்பாங்க, நம்மளுக்கு அந்த வழி இல்லை. லவ் பேர்ட்ஸை பாருங்கள், ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு உள்ள ஓடிடுச்சு. க்ரீன் கலர் வெளியில் உட்காந்துட்ருக்கு. துணியெல்லாம் காய போட்டதுங்க பாருங்க. ரோஸ் பாருங்க. புறா தான் எங்கே போச்சுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடிடுச்சு காணோம். துணி இந்த பந்தல் ஃபுல்லாக போட்டிருக்கேன். நம்ம லட்சுமி பாருங்க, பார்க்கறது பார்த்தீங்களா? சரி, இன்னைக்கு கொஞ்சம் வெயில் இல்லையே, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு விட்டா அங்கே பாருங்க, மணி பதினொன்று ஆச்சு. பத்து மணிக்கே பிடிச்சிட்டு வந்துருவோம்ல, இன்னும் ஆள் வந்து பிடிக்கலையேன்னு பார்த்துட்டு இருக்குது. வீட்டுக்கிட்டேயே தான் கட்டி வச்சிருக்கிறேன், அதுவும் முடியல இவங்களுக்கு. ஆ
புது வீட்டுக்கு போறதுனாலே ஒரு தனி சந்தோஷம்தான். ஆனா வீடு காலி பண்றத நினைச்சா இனி கவலைய விடுங்க. நம்ம ஸ்ரீ ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் ரொம்பவே கம்மி பட்ஜெட்ல உங்க வீட்ல இருக்கிற திங்ஸ அசால்ட்டா மூவ் பண்ணி தராங்க. உங்க சோஃபா, கார், பைக் எந்த பொருளா இருந்தாலும் ரொம்பவே சேஃபா டோர் டு டோர் டெலிவரி பண்றாங்க. இவங்க சர்வீஸ் ஈரோடு அண்ட் திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் கூட இருக்கு. அப்புறம் என்ன, உங்க வீடை ஷிஃப்ட் பண்ண உடனே கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சேன்னு தெரியுமா? பாக பாகற்காயின்னு சொல்ல முடியாது, பாகற்பழம். அந்த பொரியல் தான் வந்து செஞ்சேன். ஒன்று கூட காயில், எல்லாமே பழம் தான், பழுத்தது, நம்ம செடியில் பறிச்சது தான். சுத்தமாக இருந்துச்சு. பாகற்பழம் நீங்கள் வந்து செய்யறது பிரச்சனை இல்லை, அதில் சுத்தமாக இருக்கா புழு இல்லாமல் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலதில் புழு இருக்கும், இது சுத்தமாக இருந்துச்சு, நல்லா க்ளீனாக. அதுதான் செஞ்சு எல்லாருமே சாப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, துளி கூட கசப்பு இல்லை. இத்தனைக்கும் நான் எண்ணெயிலையும் வறுக்கல, ஒன்றும் வறுக்கல. இந்த பழுத்தது செஞ்சிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டு புளி போட்டு செஞ்சேன். பாருங்க, நாலே நாலு பாத்திரம் தான் இருந்துச்சு. அதை வந்து விளக்கி கமுத்திட்டேன், கூட்டி விட்டுருக்கேன். என்னடா திண்ணை இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆட்டுக்குட்டி விளையாடி எல்லாம் உடச்சி வச்சிருக்கு. நீட்டாக கூட்டிகிட்டு தான் கம் விளக்கி கமுத்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு எப்படி ஒர்க் கிடச்சி அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வந்து ஒரு நாள் எங்கள் அம்மாவையே உட்கார வச்சு நான் வீடியோவாக போடுறேன். நான் சொன்னால் அது நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் அந்த டைமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அவ்வளோ தெளிவாக தெரியாது. அதனால் அம்மாவை உட்கார வச்சு ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோவாக போடுறேன், எப்படி ஒர்க் கிடச்சி அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். அப்புறமா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து என்ன வேலை செய்கிறாங்க, சக்தி என்ன வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் சொல்லிடுறேன். ரீசண்டாக தான் வந்து நம்ம வந்து ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கமுமே, முக்கியமாக திருப்பூர், ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலலாம் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே நம்ம வந்து பண்ணித்தரோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடு ஷிஃப்டிங், ஆஃபீஸ் ஷிஃப்டிங், அப்புறமா டூ வீலர் வந்து இப்போ இங்கேருந்து கேரளா கொண்டு போகணுன்னாலும் சரி, பெங்களூர் கொண்டு போகணுன்னாலும் சரி, நீட்டாக பேக் பண்ணி பொருளுக்கு எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல முறையில் டெலிவரி பண்ணுறாங்க. டோர் டு டோர் டெலிவரி தான். இப்போ நீங்கள் இங்கே வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சென்னையில் போய் நீங்கள் வந்து அன்லோடிங் பண்ணணும் அப்படின்னாலும் அங்கேயும் வந்து நீட்டாக அன்லோடிங் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. சேஃபாக பொருளுக்கு எந்தவித டேமேஜும் இல்லாமல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் இவ்வளோ பேர் இருக்கீங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காக இருந்தாலும் வீடோ ஆஃபீஸோ இந்த மாதிரி டூ வீலரோ எதாவது ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தயவு செஞ்சு நம்மளை ரெஃபர் பண்ணலாம் தாராளமாக. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் வந்து சலுகை முறையிலேயே நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் அப்படின்னா உங்களுக்கு சலுகை முறையிலேயே நாங்கள் பண்ணித்தரோம். ஆல்ரெடி அப்படி தான் பண்ணுறாங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக தான் வந்து கொஞ்சம் குறைச்சி நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் வரலினாலும் பரவாயில்ல, நமக்கு பேருங்கிறது ஒன்று நிற்கணும். அதுக்காகத்தான் வந்து நம்ம போராடுறோம். நம்மளுக்குன்னு ஆடியன்ஸ் நிறைய வரணும், பேருங்கிறது வந்து ஒன்று நிலைக்கணும். அதுதான் மெயின் கோல். ஆராதனா பேக்கர்ஸ்னாவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசணும். அதை அந்த மாதிரி இருந்தால் போதும், நமக்கு அதிக லாபம் வரலினாலும் பரவாயில்ல. இப்போதைக்கு திருப்பூர், கோபி, ஈரோட்டில் வந்து இன்னுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே வந்து உங்களுக்கு செஞ்சு தரோம். அதனால் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்களாக நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெஃபர் பண்ணி நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நான் இந்த வீடியோலேயே வந்து ஸ்க்ரீன்லேயும் வந்து நம்பர் கொடுக்குறேன், இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து நான் நம்பர் பின் பண்ணுறேன். அந்த மாதிரி எந்த பொருள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேக் பேக் பண்ணி டெலிவரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து வண்டி வச்சுருக்கோம். ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன். ஸோ நம்ம வண்டியிலேயே வந்து அதாவது முழுமையான பேக்கிங் நீட்டாக க்ளீனாக பண்ணி கொடுத்து நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. பொருளும் வந்து பாதுகாப்பாக உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணி தர்றாங்க. எந்த வித டேமேஜும் இல்லாமல் ஷிஃப்ட் பண்ணி தர்றாங்க. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம இன்னுமே மென்மேலும் வளரலாம். ஏன்னா வந்து யூடியூப் இல்லாதவங்களே வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து ப்ரொமோஷன் பண்ண சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து யூடியூப்பே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தே இது வந்து ரன் பண்ணுறோம். இப்போ புதுசாக ஆரம்பித்தது தான் ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ். முதல்ல இருந்தது வந்து ஹைசே பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ், அதுவும் ரன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து முக்கியமாக இந்த வேலை வந்து ஒரு எயிட் இயர்ஸாக வந்து அவங்க ரன் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே நீட்டாக உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியல, நான் வந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அக்கா இது என்ன வேலைக்கா, என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து இது சொல்கிறேன். வீடு, ஆஃபீஸ், டூ வீலர் எதாக இருந்தாலும் ஷிஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்க நீட்டாக. ஓகேங்களா? தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட்டை தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் தான் வந்து ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸே வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நல்ல நிலைமைக்கு வர நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓகே, நான் வந்து எண்டிங்கில் கூட வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த லோகோவை நீங்கள் அந்த லோகோவை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு எதை ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து லோக்கல்லையாக இருந்தாலும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபரில் யாராவதாக இருந்தாலும் இன்னுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே பண்ணித்தரோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெரியாதவங்களுக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நான் இன்னும் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஆராதனா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்னே வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் அதனோட ரிலேட்டடாக நான் எல்லா வீடியோஸுமே இந்த பேக் பண்ணுறது, அவங்க வேலை எடுக்கிறது, டெலிவரி கொடுக்கறது எல்லாமே வந்து நான் ஏ டு ஜெட் வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே ஒவ்வொன்றா வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எப்படி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத கூட பார்த்துட்டு கூட கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.